இன்றைய தியானம். என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதினான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். உலகம் முழுவதிலும் இருக்கிற இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, நம்முடைய மாவட்டங்களிலே, கிராமங்களிலே, குக்கிராமங்கள் நடைபெற போகிற திருச்சபை ஆராதனைக்கு உலகம் முழுவதிலும் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம ஆலயத்துக்கு கடந்து சென்று நம்ம பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அவருக்கே துதி, கனம், மகிமை, மாட்சிமை, வல்லமை என்றென்றைக்கும் உரித்தாகட்டும்னு சொல்லி ஹல்லேலூயா பாடல்களை பாடி நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். அதற்கு முன்பதாக திருச்சபை ஆராதனைக்காக ஜெபிக்க போவதற்கு முன்பதாக சங்கீதக்காரன் எழுதினதான இந்த வார்த்தை வாசித்து நாம ஜெபிக்க போகிறோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைக்கும் ஒரு மறைவிடம், ஒரு கேடகம் உண்டு. இந்த உலகத்திலே நமக்கு நிரந்தரமான ஒரு மறைவிடம் உண்டு என்று சொன்னால் அது கர்த்தர், கர்த்தருடைய சமூகம், கர்த்தருடைய ஆலயம், கர்த்தருடைய நாமம், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய அடைக்கல போர்வைக்குள்ளே கடந்து வருகிற நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் மறைவிடத்தில் வைத்து கேடகமாயிருந்து நம்மை காப்பார். நம்ம அறிக்கை செய்யணும் போல்டா, என் மறைவிடம் என் கேடகம் நீரே அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரர் சொல்றாரு, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். அப்ப இன்னைக்கு ஆலயத்துக்கு நான் எதுக்கு போறேன்? என் மறைவிடம் என் கேடகமும் நீராயிருந்து சண்டே டு சண்டே தினந்தோறும் என்னுடைய வீட்டை விட்டு நான் வேலைக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, பிஸ்னஸ்க்கு, மற்ற ஊழியத்துக்கு எங்க நான் போயிட்டு வந்தாலும் அப்பா நீரே எனக்கும் என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும், திருச்சபைக்கும், ஊழியர்களுக்கும், விசுவாச மக்களுக்கும் மறைவிடமாயிருந்தீரே, கேடகமாயிருந்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தத்தான் இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்கு போக போறோம் பிரியமானவர்களே. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாள்ல சபை கூடுதலை விட்டு விடாதீங்க, சபைக்கு போறத நிறுத்திடாதீங்க. இந்த நாள்ல உங்க சொந்த அலுவலுக்காக சண்டே சர்வீஸை கட் பண்ணிடாதீங்க. என் தேவன் உங்களுக்கு மறைவிடமாயிருந்தார் அல்லவா, கேடகமாய் இருந்தார் அல்லவா, அவருக்கு நீங்க துதிகன மகிமை செலுத்த போயிடணும். குடும்பமா போறவங்க போங்க, தனியாதான் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் மட்டும்தான் போறேன்னு சொல்றவங்க ஜெபம் பண்ணிட்டு போங்க. சீக்கிரத்துல கர்த்தர் உங்களோடு துணையாக உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களை, உங்க சிநேகிதர்கள், உங்க பகுதியில் உள்ளவர்களை கர்த்தர் ரட்சித்து உங்களோடு அனுப்புவார். உங்க வசனத்துக்கு நான் காத்திருக்கிறேன்னு சொல்றார்.
நானும் இந்த வார்த்தையை வாசித்த பொழுது என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே என்று சொன்ன அந்த தாவீதின் அறிக்கையை ஒவ்வொரு நிமிடமும் அறிக்கை செய்ய கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே தாவீது சொல்லுகிறார், நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பாடலாகவும் இது இருக்கணும். இப்படி நம்ம கர்த்தருடைய சமூகத்துல கடந்து வரும்பொழுது, அப்பா நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீரப்பா, என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காக்கிறீரப்பா, காத்தீரப்பா, இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் அல்ல செய்கிறீர், செய்வீர் என்று நான் உங்களை ஸ்தோத்திரம் பண்ண போறேன். ஆண்டவரே, தாவீதின் வார்த்தைகளை நம்முடைய வாயிலும் நாம் உச்சரிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு மறைவிடமாயிருந்து, கர்த்தர் நமக்கு கேடகமாயிருந்து இக்கட்டுக்கெல்லாம் விலக்கி இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி, நம்ம பர்சனல் லைஃப்ல தனித்தனியா ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவர்தான் நமக்கு மறைவிடம்னு சொல்றோம். அப்ப நம்ம யாருடைய மறைவில் இருக்கணும்? உன்னதமானவரின் மறைவில். அவருடைய மறைவில் இருக்கிறவர்கள் தான் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்க முடியும். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று சங்கீதக்காரர் சொல்றார். அப்ப நம்ம கூட சொல்ல முடியும், நான் ஒவ்வொரு நாளும் சொல்ல முடியும், கர்த்தர் தான் என்னுடைய அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர். சங்கீதக்காரன் மாத்திரமல்ல, நாமும் சொல்ல முடியும் பிரியமானவர்களே. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலும் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார் தீர்க்கதரிசியின் மூலமாய், நம்முடைய கர்த்தர் யார்? அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கண் மலையின் நிழலாகவும் இருப்பார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரா சகோதரி, நமக்கு அவர்தான், அவர்தான். காற்றடிக்குதா ஒதுக்காக அவர்தான், பெருவெள்ளமா அந்த நேரத்துல புகலிடம் அவர்தான், வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாக இருக்கிறவர் அவர்தான், விடாய்த்த பூமிக்கு பெரும் கண்மலை நிழலாகவும் அவர்தான் இருக்கிறார், இருப்பார். உங்க வாழ்க்கையில அவர்தான் உங்களுக்கு எல்லாம் பிரியமானவர்களே. அதை நீங்க நம்பணும். நீங்க நம்பி இந்த வார்த்தையெல்லாம் உங்களுக்கு என்று நீங்க அறிக்கை செய்யும் பொழுது, சூழ்நிலைகளுக்கு மத்தியில அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேற்றுவார். அவர் எனக்கு மறைவிட மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதினாலு என்ன சொல்றாரு? என் கேடகமும் நீர். அப்போ சங்கீதம் மூன்று மூன்றுல தாவீது சொல்றாரு, ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். கேடகம் அப்படின்னா ஒரு பாதுகாப்பு, ஷீல்டு.
யுத்தத்துக்கு போகும் முன்னால தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த ஷீல்டை பயன்படுத்துவாங்க. இப்ப நமக்கு ஷீல்டு யாரு? நம்முடைய கர்த்தர். நீர் என் கேடகம். தாவீது சொல்ற, நீர்தான் என் கேடகம். எண்பத்தி நான்காம் சங்கீதம் பதினோராம் வசனத்திலும் கோராகின் புத்திரர் பாடுகிறதான அந்த சங்கீதத்துல அவங்க சொல்றாங்க, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர். நம்முடைய கர்த்தர் யார்? அவர் சூரியனும் கேடகமும் ஆனவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருள்வார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்காதிரார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நூற்றி பத்தொன்பது நூற்றி பதினான்குல சங்கீதக்காரர் என்ன சொல்றாரு? உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். இன்னைக்கு காலையில சர்ச்சுக்கு நம்ம போறோம். எதுக்காக நம்ம போறோம்? அவர் என்னோடு பேசுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தானே போறோம். உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது என்று நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எண்பத்தி ஒன்றுல சங்கீதக்காரன் எழுதுகிறார். உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை ஆராதனைக்கு உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். நூற்றி பத்தொன்பது நூற்றி பதினான்கின் படி ஒவ்வொரு திருச்சபையிலே இருக்கிற ஊழியர்களுக்கும் விசுவாச மக்களுக்கும் நீர் மறைவிடமாய் கேடகமாய் இருக்கிறீர். இருக்கிறதுக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் இறங்கி வருவீராக. வசனங்களால் அவரை கர்த்தர் நீர் ஆறுதல் படுத்தி தேற்றி பலப்படுத்துவீராக. ஊழியங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறதான அந்தகார வல்லமைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம் அப்பா. நீரே ஒவ்வொருவரையும் உம்முடைய வார்த்தையினால் தேற்றி பலப்படுத்தி அனுப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.